உறவுகளுக்கு அன்பான வணக்கம். ஒரு சில காலங்கள்ல சில காணொளிகள் வந்து அதிகமாக ட்ரெண்ட் ஆகிறது வழக்கம், வைரல் ஆகிறது வழக்கம். ஒரு ரீல்ஸ் ட்ரெண்ட் ஆகும், அல்லது ஒரு ஷார்ட் ஃபிலிம் ட்ரெண்ட் ஆகும், அல்லது ஒரு பாடல் ட்ரெண்ட் ஆகும் எப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது திருமணத்துக்கு அழைக்கக்கூடிய ஒரு இன்விடேஷன் மாதிரி வந்திருக்கு, ஒரு காணொளி ட்ரெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னா அது ஒரு வித்தியாசமான விஷயம் தான். அந்த காணொளிக்கு சொந்தக்காரர் வேற யாரும் இல்லை, எங்களுடைய Kisha film மேக்கர்ஸினுடைய ஸ்தாபகராக இருக்கக்கூடிய சித்து விஜய் அப்படின்னு சொல்லி அறியப்படக்கூடிய Dilojan தான் இந்த காணொளிக்கு சொந்தக்காரர். அவரோட திருமணம் தான் நடக்க போது. வழக்கமாகவே வந்து பல திருமண ஷூட்டிங்குகளை வந்து அழகாக எடுத்து கொடுத்த அந்த Kisha film மேக்கர்ஸோட ஸ்தாபகருக்கு இப்போ திருமணம் அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த காணொலி எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு ஷார்ட் பிலிம் மாதிரியே இருக்குது. இதுல முதல்ல அறிமுகத்திலேயே வந்து நம்ம அகரம் துஜியந்தன் வந்து கடையில இருந்து மற்றவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரியான ஒரு காட்சியோட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா தனு அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து மாஸ் இன்ட்ரடக்ஷன் ஒன்றை கொடுக்கக்கூடியவர் நம்ம புலிக்குட்டி. எனவே அவர் கொடுக்கிறார், தனு வர்றான் வெளியில அப்படின்னு சொல்லி கொடுக்குற அந்த இன்ட்ரோவில இருந்து ஆரம்பிக்கக்கூடிய விஷயம். தனுவுக்கு வந்து லவ் பண்றவங்களை பிடிக்காது, லவ் பண்றவங்க யாரா இருந்தாலும் அவங்கள பிரிச்சு விடுறதுதான் அவரோட தொழிலே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா தனுவும் வந்து அப்படியே கெத்தா மாசா வந்து இறங்க அகரம் துஜியந்தன் வந்து அவருக்கு சில விஷயங்களை சொல்றார். நீ இந்த இடத்துல இல்லாத நேரத்துல பல திருமணங்கள் லவ் பண்ணி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சிலரோட புகைப்படங்கள் எடுத்து காட்டுறார். சோசியல் மீடியால பிரபலமாக இருக்கக்கூடிய சுரேஷ் சாலினி தம்பதிகளோட போட்டோ இருக்குது. அதே போல டாக்டர் ஆதர்ஷனோட போட்டோ இருக்குது. அது மாதிரி ஒரு சில தம்பதிகளோட போட்டோ எடுத்து காட்டுறாங்க. இவங்கெல்லாம் லவ் பண்ணி திருமணம் முடிச்சவங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா இப்போ ஒருத்தர் வந்து புதுசா லவ்ல இறங்கியிருக்காரு, நம்ம சித்து விஜயை காட்டுறாங்க. அவர் வந்து நம்ம மலையகத்துல வந்து அப்படியே அந்த பொண்ணுக்கு பின்னாடி சுத்தி திரிகிற மாதிரியான காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்குது. அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, நிலுக்ஷனா நம்ம சித்து விஜயோட காதலி. அவரை தூக்குறதுக்காக பிளான் போடப்படும் போது அடுத்ததா வந்து சோசியல் மீடியால இப்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பிரபலமா இருக்கக்கூடியவர் வந்து வசந்த். வசந்துக்கு கோல் போகுது, இப்படியான ஒருத்தரை தூக்கணும், இவரோட போட்டோ அனுப்பியிருக்க தூக்கு அப்படின்னு சொன்னா கடைசி வரைக்கும் வசந்த் தூக்குறது மாதிரியே இல்லை. நிலோஜனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இயக்குனர், சிறப்பான பல குறுந்திரைப்படங்களை தந்திருக்கார், சிறப்பான பல காணொலி பாடல்களை தந்திருக்கிறார், சிறந்த முறையில் ஒரு இயக்குனராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர். இப்போ தான் ஒரு நடிகர் அப்படின்றதையும் தான் ஒரு நல்ல நடன கலைஞர் அப்படின்றதையும் கூட அவர் நிரூபிச்சிருக்கிறார். கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல அந்த பாடல் வந்து இளைய தளபதி விஜயினுடைய பாடல். அந்த இளைய தளபதி விஜய் ஜெனலியா எப்படி வந்து அந்த காட்சிகள் வருவாங்களோ அது போல இந்த ஜோடி அந்த காட்சிகளை வந்து எங்களை அழகாக பிரமிக்க வைக்கிறாங்க. பின்னாடி துரத்தி துரத்தியே லவ் பண்ற மாதிரியான காட்சிகள், அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து காதலிக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே ரசிக்கக்கூடிய வசந்த் கடைசி வரைக்கும் அவங்கள தூக்குனாங்களா அப்படின்றது கேள்வியா இருக்கும்போது கடைசியா தனு கிட்ட ஒரு மூட்டையில ஒருத்தரை தூக்கிட்டு வர்றாங்க. அப்போ சித்து விஜயை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல அந்த இடத்துல சித்து விஜயை மாசா என்று கொடுத்து இன்விடேஷனை தனுவுக்கு நீட்டுறாரு. அண்ணா கண்டிப்பா இந்த திருமணத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இவருக்கு அப்பதான் புரியுது, அந்த சாக்குல இருக்கிறது சித்து விஜய் கிடையாது. அப்ப யார் இவன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் நம்ம ஹலோ மச்சான் வர்றாரு, ஒரு சமூக பிரபலம். எனவே அவரையும் இதுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. கடைசியா வந்து அவங்களோட திருமணத்தோட திகதி காண்பிக்கப்படுது. எதிர்வருகிற நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை தான் அவங்களோட திருமணம் நடக்க போது. கல்முனையில இருக்கக்கூடிய ஸ்ரீ சந்தானேஸ்வரர் ஆலயத்துல தாலியை கட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்து சாய்ந்தமருதுல இருக்கக்கூடிய லீ மெரிடியன் ஹால்ல வந்து சாப்பாட்டை போடுறாங்க. எனவே அந்த சாப்பாட்டுக்கு நாங்களும் வர்றோம், நீங்களும் வர்றீங்களா? கண்டிப்பாக வாங்க. சித்து விஜய் வந்து ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, அப்படி என்ன தான் இயக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவங்களுக்கு ஆரம்பத்துல அவரோட ஷார்ட் பிலிம் எல்லாம் வந்து நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஹமகன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்திருந்தார். சிறுவி அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்திருந்தார். அதே போல பனிப்பு அப்படின்னு சொல்லி ஷார்ட் பிலிம் இருந்தது. அதே போல வாயாடி அப்படின்ற ஒரு காணொளி பாடல் வந்திருந்தது. சிநேகிதி அப்படின்னு சொல்லி ஒரு காணொளி பாடல் வந்திருந்தது. கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு சொல்லி ஒரு முழு நீள திரைப்படத்தை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கைவிட்டு இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத திருமணத்துக்கு அப்புறமா அவர் சொல்லுவாரு. அதுக்கப்புறமா வந்து சிதடு அப்படின்னு சொல்லி ஒரு குறுந்திரைப்படம் வந்திருந்தது. பொண்ணை தொட்டா கெட்ட அப்படின்னு சொல்லி ஒரு காணொளி பாடல். இது இந்திய திரையுலக நட்சத்திரங்களோட சேர்ந்து இணைந்து உருவாக்கின ஒரு பாடலா இருந்தது. சீன் போடாதடி அப்படின்னு சொல்லி இறுதியாக ஒரு காணொளி பாடலை தந்திருந்தாங்க. அதே போல இந்தியாவினுடைய ஒரு பாடலை தழுவியதாக கரகரத்தவளை அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ட்ரெண்டாக கொஞ்ச காலம் ஓடிட்டு இருந்தது. அவரோட திரைப்பயணத்துல அடுத்த கட்டமாக இந்தியாவோடு இணைந்து அந்த திரையுலகத்துல கை கோர்த்திருக்கக்கூடிய விஷயமும் நடந்திருக்குது. எனவே நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் போது அவங்களோட நீண்ட நாள் காதல் இப்போது கைகூடக்கூடிய தருணம் வந்திருக்குது. எனவே நாங்களும் அன்பான வாழ்த்துக்களை சொல்லலாம். இருவரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உங்களுடைய இல்லற வாழ்க்கையை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனையும் பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுடைய கல்யாணத்துக்கு கண்டிப்பா சாப்பாட்டுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
தனு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஊருக்கு வரான். எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க.
ஓமா, இன்றைக்கு என்ன நடக்க போகுது ஏரியா? லவ் பண்றியா?
ம், இல்லை.
இன்றைக்கு தெரியும். குடி. அடுத்தாள் வா. லவ் பண்றியா?
இல்லை.
தெரியும். டோய், தனு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஊருக்கு வாரான். இதுக்குள்ள.
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு கல்யாணம், கட்டாயம் வந்துருங்க. அண்ணே, நீங்களும் வந்துருங்க.